இது மக்களின் ஆட்சியா ரவுடிகளின் ராஜ்யமா? குண்டாஸ் தனியாருக்கு கொடுக்கறதுன்னு குப்பை அள்ளுறத கூட தனியார் கொடுத்துருவேன், கக்கூஸ் கழுவுறத தனியார் கொடுத்துருவேன், சாராயம் காய்ச்சி விற்கிறத மட்டும் நீ வச்சுப்ப. இங்க உட்கார்ந்து இருக்கிறதுல சரிபாதிக்கு மேல விதவை பெண்கள். அவங்க கணவர்லாம் இறந்தது காரணம் என்ன? எல்லாம் இளம் வயது பெண்கள் தானே, எல்லாம் குடிதான். இத்தனை பேர் தாலி அறுத்ததே நீ தான். அரசே அரசே ரொம்ப நல்ல அரசே, எங்களை இப்ப இந்த 10 நாளாக தெருவில் போட்டு போராட விட்ட அரசே, ரொம்ப அப்படி பேசணுமா? மேயர் வந்து பிரியாவா இல்ல ஐயா சேகர் பாபா தெரியலையே. என்ன பிரியாவுக்கு ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட். மாமன்ற உறுப்பினர்கள் வேலை அச்சுறுத்துறதா? போங்க, இல்லைன்னா நாங்க உங்களை கைது பண்ணுவோம், உள்ள வைப்போம். இது மக்களின் ஆட்சியா ரவுடிகளின் ராஜ்யமா? குண்டாஸ் ரூல். வேற என்னது?
வழக்கு வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்கு. ஆனா வந்து அரசு தரப்புல வந்துட்டு வாய்தா கேட்டிருக்காங்க. 13ஆம் தேதி வழக்கு வச்சிருக்காங்க. ஆனா இந்த
வாய்தா கேட்க வேண்டியது என்ன? நீங்க கொள்கை முடிவு எடுத்துட்டீங்கல்ல, தனியாருக்கு கொடுக்கறதுன்னு. குப்பை அள்ளுறத கூட தனியார் கொடுத்துருவேன், கக்கூஸ் கழுவுறத தனியார் கொடுத்துருவேன், சாராயம் காய்ச்சி விற்கிறத மட்டும் நீ வச்சுப்ப. இங்க உட்கார்ந்து இருக்கிறதுல சரிபாதிக்கு மேல விதவை பெண்கள். அவங்க கணவர்லாம் இறந்தது காரணம் என்ன? எல்லாம் இளம் வயது பெண்கள் தானே, எல்லாம் குடிதான். இத்தனை பேர் தாலி அறுத்ததே நீ தான். தாலி அறுத்துட்டு இப்ப வாழ்க்கையில வயிற்றுல அடிச்சு தூக்கி தெருவுல போட்டது நீ தான். இவங்க அள்ளிய குப்பை அந்த பக்கம் கிடக்குது, குப்பையை ஆள்றவன் இந்த பக்கம் குப்பையா கிடக்குறான். கேட்டா நாங்க எந்த குறையும் சொல்ல முடியாம ஆச்சுங்கிறோம். இவ்வளவு பேர் வயிற்றுல பசியோடு கண்ணீரோடு நின்று கதறது காதுல விழல. தங்கச்சி கேட்கறாங்க, என்ன கோரிக்கை வைக்கிறீங்கன்னு நீங்க கேட்கறீங்க. நாங்க வச்சாதான் அந்த கோரிக்கை உங்களுக்கு தெரியுமா? இவங்க கோரிக்கை என்னன்னு தெரியாது.
சார்,
இந்த துறை சார்ந்த அமைச்சர் ஏன் வந்து இந்த மக்கள்கிட்ட என்னன்னு கேட்கல.
இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அமைச்சர் தான் இதை வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாரு. பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர்ன்றதால துறை சார்ந்த அமைச்சர் இது வரைக்கும் வரல. ஏன் இருக்கக்கூடிய ஒரு 15,000 20,000 பேருக்கு ஒரு நிறுவனத்தை இங்கிருந்தே பணத்தை ஏன்
இப்ப அறநிலைத்துறையில அண்ணன் கேட்கிறேன், அறநிலைத்துறையில அந்த பகுதியில் இருக்கிற அமைச்சர் போய் தலையிட்டு அவர் ஏற்பாரான்னு கேட்கிறேன்.
இவர் தான் பண்றாரு தொடர்ந்து.
அதுதான் யாரு கையில? ஐயா நேரு கையில இந்த அமைச்சகம் இருக்கா, அந்த துறை இருக்கா? இதுல இவர்கிட்ட இருக்குதான்னு தெரியலையே. மேயர் வந்து பிரியாவா இல்ல ஐயா சேகர் பாபா தெரியலையே. என்ன பிரியாவுக்கு ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டா? அந்த அம்மா நிக்குது, நீங்களே பேசிட்டு
எங்களுக்கு வந்து முதல்வர் ஸ்டாலினா இல்ல சேகர் பாபு இந்த மக்கள் போராட்டத்தில் இருக்க மக்கள் கேட்கிறாங்க. எனக்கு எப்படி பாக்குறீங்க?
எப்படி பாக்குற அந்த கேள்வி சரின்னு தான் பாக்குறேன். எப்படி பாக்குறீங்கன்னு இந்த இதெல்லாமா பாலி வைக்கணும் கேக்குறாங்க. மக்களினுடைய ஆள் மனதில் இருக்க வேதனையின் வெளிப்பாடு இது. ஒரு முதல்வர் அப்பாங்கிறாரு, என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடும்போது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி இருக்குன்னு. இவங்கெல்லாம் உங்க பிள்ளைகள் இல்லையா?
நீதிமன்றத்துல வந்துட்டு இந்த வழக்கு வரும் பொழுது உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த உழைப்போர் உரிமை சங்கத்துக்கு வந்துட்டு அவதூறு பரப்புறவங்கள அரசு பற்றி பேசியிருக்காரு, கொச்சைப்பட்டதா பேசியிருக்காரு. எப்படி அரசு தரப்பு வாதாடுற வக்கீல் பேசியிருக்காரு.
யார் பேசுறது? வேற எப்படி பேசுவாங்க? இப்போ நீங்க மக்களை 10 நாளா 11 நாளா அந்த வெளி பொட்ட வெளியில வந்து நீங்க மழையில நனைஞ்சு கூட அந்த பெண்களுக்கு ஒரு கழிவறை வசதி இல்லாம இப்படி நின்று போராடுறாங்க. அவங்க என்ன கேட்டாங்க? என்ன கேட்டாங்க? எங்க எல்லாருக்கும் எம்எல்ஏ சீட்டு கொடு, இல்ல அப்படி கேட்கறாங்களா? நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு கேட்கறாங்க. 4.5 ஆண்டுகள் பொறுத்து பொறுத்து சகிக்க முடியாம இந்த தேர்தல் வர்றதுக்குள்ளேயாவது நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்கறாங்க. அவருக்கு ஆதரவு நிற்கும் போது அரசை எதிர்த்து பேச, நான் கூட தான் பேசுறேன்.
சார்
அவருக்காக உழைக்கும் மக்கள் உரிமைக்காக நிற்கிற தம்பி வழக்கறிஞர் பாரதி அவர் மேல அந்த மக்களின் குரலை தான் அவர் பிரதிபலிக்கிறார். அப்ப அதுல என்ன அரசுக்கு எதிராக பேசுறது எப்படி? அரசு என் கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை ஏற்கலைன்னா நான் எழுப்புகிற முழக்கமும் வைக்கிற போராட்ட கோரிக்கையும் அரசுக்கு எதிராக தான் இருக்கும். இது கூட தெரியாதா?
சார் ஒரு
அப்ப நாங்க வந்து பேசுறோம், அரசே அரசே ரொம்ப நல்ல அரசே, எங்களை இப்ப இந்த 10 நாளாக தெருவில் போட்டு போராட விட்ட அரசே, ரொம்ப அப்படி பேசணுமா? எப்படி
சார், நீங்க இங்கிருந்து போனாதான் எங்களால் உங்களோட கோரிக்கையை பரிசீலிக்க முடியும் அமைச்சர் சேகர்பாபு சொல்றாரு.
போனா என்ன நடக்கும்? எங்க போக சொல்றாரு? ஐயா ரூபாய் வீட்டுக்கு போயிடலாமா? எங்க போகலாம்? அறிவாலயத்துக்கு போயிருக்கலாமா? அங்க போயிருக்கலாமா? இருக்கும் போதே நீ ஏற்று பார்க்க மாட்ற. மாநகராட்சி இந்த மேயர் இந்த பில்டிங்ல இந்த கட்டடத்து ரிப்பன் பில்டிங் முன்னாடி என்ன இங்கதானே என்னுடைய அலுவலகம் தானே.
ஒரு 15,000 பேருக்கு சம்பளம் போட முடியாத ஒரு மாநகராட்சி எதுக்குன்ற ஒரு கேள்வி வருது.
அப்ப
கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடிக்கு மேல வரி வசூல் செய்யக்கூடிய ஒரு மாநகராட்சி ஆண்டுக்கு ஏன் உங்களால சம்பளம் போட முடியல, அப்புறம் எதுக்கு இந்த மாநகராட்சின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க மக்கள்.
ஆண்டுக்கு நானும் அதை தான் வைக்கிறேன். நான் தான் வச்சேன் முதல்ல. அதுல என்ன அந்த கேள்வியில என்ன தவறு இருக்குன்னு சொல்லுங்க தம்பி, நீங்களே சொல்லுங்க. இவ்வளவு பெரிய கட்டடம், இதுக்கு ஒரு நிர்வாகம், அது யாரை நிர்வகிக்க
ஒரு 20 IAS officer இருக்கு.
இருக்காங்க?
அரசின் கவனத்தை பெறதுக்கு மக்கள் ஆர்ப்பாட்டம். ஆனா மக்கள் இங்க ஆர்ப்பாட்டம் கூட அரசு கண்டுக்காம சோசியலிசத்தை காப்போம்னு, சோசியலிசம் கியூபாவை காப்போம்னு தனி கூட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இது மக்களுக்கு செய்யற அநீதியா?
அதுதான் நான் இப்ப கேட்டேன் காலையில. கியூபாவை காப்பாத்து, நீங்களே பாருங்க, நீங்க தான் பேசணும். கியூபாவுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, காப்பாத்து. உங்களுக்கு வாக்கு செலுத்தி ஆள வச்ச மக்கள் உன் நாட்டு குடிகளை காப்பாத்த துப்பு இல்ல, நீ கியூபாவை காப்பாத்த போறேன்னு பேசுறது. இந்த மாதிரி உலகத்துல ஏதாவது ஒரு பைத்தியக்காரத்தனம் இருக்கான்னு பாருங்க.
சம்பளம் போடலைன்னா இது வந்து எப்படி சொல்றது, ஒரு ஊழலை செய்யறதுக்கான முயற்சியா அந்த மக்கள் மீது, இல்ல இவங்களுக்கான ஒரு பங்கு?
என்ன இப்படி ஒரு கேள்வியை நீங்க கேக்குறீங்க?
அப்ப நீங்களே டைரக்டா சொல்லுங்க.
முதல் கேள்வி தம்பி, எங்களை உழைக்கும் மக்களை இந்த துப்புரவு பணியாளர்களை தூக்கி முதலாளிக்கு அடமானம் வைக்கிறதுங்கிறதே ஊழல் தானே தம்பி. முதலாளிக்கு நீங்க கொடுக்கறதுல 2700 கோடியில குறைஞ்சது 1000 கோடிக்கு மேலேயாவது நீங்க எடுப்பீங்கல்ல.